Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் அணியில் வைத்தியலிங்கமும் எடப்பாடி அணியில் பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலேயும் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வேலுமணி மேலே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வைத்தியலிங்கம் மேலே பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிட அனுமதிக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்சம் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் லஞ்சம் வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் ஆள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து பழிவாங்கும் செயல். அதிமுக ஒன்றிணையறதுக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி வைத்தியலிங்கம் பேச்சுவார்த்தை நடத்துறது தான் அந்த ஒன்றிணைஞ்சிருமோ, ஜெயிச்சிருவாங்களா 2026இல், அதனால தான் திமுக பார்த்தீங்கன்னா பழி வாங்கியிருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையே வந்து ஓபிஎஸ் மகன் சொன்னோன்னா, ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு ஆதரவாக பேசியிருந்தார். திமுக பழி வாங்கும் நோக்கத்தோட பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி, ஒன்றிணைக்கவே முடியாது அதிமுக இனி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி நகர்வுனால தான் திமுக வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களோன்ற மாதிரி ஒரு விஷயம் எல்லாருமே சொன்னாலுமே, திமுக பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருந்தாங்க. முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் பண்ணியிருந்த அதிமுகவில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனைகள் பார்த்தீங்கன்னா வாங்கி தருவேன்ற மாதிரி தேர்தல் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதியாகவே கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் தான் வந்து திமுக வழக்கு பதிவு பண்ணியிருந்தாலுமே, ஆனால் இதில் எடப்பாடியோட பேரும் அடிப்படுது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா திமுகவோட டீல் பேசி தான் இவங்க ரெண்டு பேர் மேலே வழக்கு பதிவு. ஏன்னா வந்து திமுக வந்து ஒன்றிணைஞ்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்குதுன்ற மாதிரி ஓபிஎஸ் மகன் சொல்றாரு. 2026ல பலம் ஆயிட்டாங்கன்னா அதிமுக ஜெயிக்க முடியாதுன்ற மாதிரி திமுக யோசிக்கிறாங்க அப்படின்ற ஓபிஎஸ் மகன் சொல்ல, எடப்பாடி பழனிசாமி என்ன யோசிக்கிறாரு, ஓபிஎஸும் சசிகலாவும் இணைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வேலுமணி வைத்தியலிங்கம் இந்த ஒன்றிணைக்க பணியில ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காண்டி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி திமுகவோட பேசி அந்த நகர்வுல பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருக்கதா சொல்றாங்க. ஒரு ஒரு தரப்பு ஒன்று ஒன்று சொன்னாலுமே, ஸோ இதில் வந்து ஓபிஎஸ்க்கு சாதகமாக இப்போ அதிமுக மாஜிகள் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைக்கவே வாய்ப்பு இல்லை, ஓபிஎஸ் இணைக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அடாவடியாக பார்த்தீங்கன்னா அடம் பிடிச்சிட்டு இருந்தாலுமே முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் ஓபிஎஸ் பக்கம் வர தொடங்கிட்டாங்க. 90% பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் இப்போ கொஞ்சம் ஃபேவராக நடந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் விரல் விட்டு என்ற பேர் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்காங்க. ஜெயக்குமார், கேபி முனுசாமி, உதயகுமார், குமரகுருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர், ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. அந்த 10 பேர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர் கிடையாது. செலவு பண்ணக்கூட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து காசு இறக்க மாட்டாங்க. ஆனால் ஓபிஎஸ் பக்கம் இருக்க வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள். செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் கைதா ஓங்குன்றாங்க. ஸோ இப்போ வேலுமணி, வைத்தியலிங்கம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2026ல் மிகப்பெரிய அளவில் செலவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ யார் யார் வந்து ஃபண்டை எடுக்கிறாங்கன்றது தெரியும் திமுகவுக்கு. அவங்களால லாக் பண்ணுறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஈடுபட்டாலுமே பாஜகன்ற ஒரு பெரிய கட்சியும் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கும்போது அதிமுக மிகப்பெரிய லெவலில் பலத்தில் அதே பலம் இருக்குது இன்னும். 2021 சட்டமன்ற தேர்தலில் கணிசமாக பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்தாங்க. அதாவது 10 வருஷம் ஆட்சியிலிருந்தும் அதிருப்தி இருந்தும் கணிசமாக 60 இடங்கள் ஜெயிச்சிருந்தாங்க. தென் மாவட்டங்கள் ஜெயிக்க முடியலன்னா அந்த 10.5% இடஒதுக்கீடுனால தான் நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்க பதிவு ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு அப்புறம் மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.